வணக்கம் நண்பர்களே. நம்ம முன்னோர்கள் சொன்னதை அப்படியே நம்ம கண்டினியூஸாக பார்த்துட்டு வரோம். அப்படியே ஒரு சின்ன இடைவேளை அப்படி பார்க்கலாம். இப்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு போன வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அறம் பொருள் இன்பம் வீடு, அதை அடையும் பொழுது அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு பார்த்தோம். அப்போது நம்ம முன்னோர்கள் சொன்னதில் ஒரு முக்கியமான விஷயத்தை மிஸ் பண்ணிட்டு இப்போ எல்லாமே அறம் பொருள் இன்பம் வீடுன்னு தான் சொன்னாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், பொருள் இன்பம் வீடு அப்படி போயிட்டு அந்த அறம்ங்கிற வார்த்தையை நம்ம வாழ்க்கையிலிருந்து எடுத்துட்டோம். அறம் அப்படிங்கிறத இன்னைக்கு யாரும் ஃபாலோ பண்ணுறது இல்லை. நான் வாழ்ந்தால் போதும், ஒருத்தர் கீழே அடிபட்டு கிடந்தாலும் சரி பார்க்கறது இல்லை, சரி அதையாவது பார்க்கறது இல்லை. எனக்கு சில பேர் இப்போ ஒத்து வராது அப்படிங்கிறதுனால பார்க்கறது இல்லை. அட்லீஸ்ட் ஒரு தான தர்ம காரியங்களில் கூட இன்னைக்கு யாரும் ஈடுபடுறது இல்லைங்க. அது ரொம்ப தப்பு.